பண்ணியிருந்தோம். 3990 ரூபா பேக்கேஜ் நாங்கள் போட்டிருந்தோம். மாதம் மாதம் பொருட்கள் தரப்போவதா சொல்லியிருந்தாங்க. ஒரு வருஷமாக சரியாக கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே விசாரித்து பார்த்துட்டு பக்காவாக இருக்குன்னு சொல்லி தான் இந்த வாட்டி எடுத்திருக்கோம். ஓகேங்களா? சரி, இப்போ பாருங்க, நம்ம இப்போ ப்ராடக்ட் காட்டுறோம் பாருங்கள். இப்போ தான் ரிசீவ் ஆச்சு. கொரியர் வந்து ரிசீவ் பண்ணி வச்சேன். இப்போ தான் வந்து ஸோ பாக்ஸோட வந்துருச்சுங்க. ஸோ FOURKART. So company பேர் FOURKART. இது நம்ம கடை. ஓகேங்களா? கடந்த ஒரு வருஷமாக இந்த கம்பெனி பர்ஃபெக்டாக இன்கம் கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? இதில் ஒரு ஃபெயிலியர் வந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து இப்போ ஒரு வருஷமாக செயல்பட்டு இருக்கிறது யாருக்கும் தெரியல. ஓகேவா? நம்ம சொல்லுவோம், மக்களுக்கு நல்ல கான்செப்டை கொடுத்து மக்களை சம்பாதிக்க வைப்போம். பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணுங்க, பிடிக்கலாம் ஜாயின் பண்ண வேணாம். சரிங்களா? இங்கே பாருங்க, இந்த பாக்ஸு இது வந்து 3990 ரூபாய்க்கு 20 வகையான மளிகை பொருட்கள் மாதம் மாதம் கிடைக்கும். இவங்க வந்து ஒட்டுக்கா தரது கிடையாது, நமக்கு மாதம் மாதம் தராங்க. ஓகேவா? ஸோ கம்பெனியில் சில கண்டிஷன்ஸோட இப்போ வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. அந்த கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுறவங்களுக்குலாம் பணமும் வந்துட்டு இருக்கு, உங்களுக்கு மளிகை பொருட்களும் வந்துட்டு இருக்கு. ஓகேவா? ப்ராப்பராக லீகல் அப்ரூவ் வாங்கி இப்போ வந்து பண்ணிட்டு இருக்காங்க மக்களே. ஸோ ஓகே, இப்போ வந்து பார்ப்போம். ஸோ நம்ம வந்து ஓப்பன் பண்ணுவோம் மக்களே. ஸோ FOURKART இது நம்ம கடை. இதில் வந்து மளிகை பொருட்கள் கிடைக்குங்க. மாதம் மாதம் வந்து. ஓகேங்களா? கடந்த ஒரு வருஷமாக பக்காவாக தந்துட்டு இருக்காங்க. எந்த தடையும் இல்லாமல் மக்களுக்கு பாதுகாப்பாக தந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பேக்கேஜ் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி பேக்கேஜை ஓப்பன் பண்ணி நம்ம உங்களுக்கு லைவாகவே காட்டுறோம் பாருங்க. ஸோ FOURKART செயல்படுதா அப்படின்னு சொல்லி நிறைய மக்களுக்கு சந்தேகமாக இருக்கும். செயல்படுது, பக்காவாக 1 இயராக செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ நமக்கு என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ டிஷ்வாஷ் ஜெல் நமக்கு தராங்க. ஓகேவா? பாத்திரம் வாஷ் பண்ணுறது. இது வந்து 250 ml. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆல்ரெடி இது மூணாவது பேக் நமக்கு வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு டெஸ்டிங்காக 757 ரூபா நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். 20 இதே மாதிரி 20 வகையான ப்ராடக்ட்ஸ் வந்து 757 ரூபாய்க்கு தராங்க. ஸோ 3990 ரூபாய்க்கு இதே வகையான ப்ராடக்ட்ஸ் மாதம் மாதம் 12 மாதம் தராங்க. ஓகேங்களா? ஸோ டிஷ்வாஷ் ஜெல்லுங்க. ஸோ மஞ்சத்தூள் 50 கிராம் பாக்கெட்டு மஞ்சத்தூள் நான் லைவாக காட்டுறேன் மக்களுக்கு, ப்ரூஃபோடு நம்மளாம் எவிடன்ஸோடு காட்டக்கூடிய ஆள். ஸோ குழம்பு மிளகாய் தூள் 50 கிராம். ஸோ தட்டைப்பயிறு இது வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராம் பாக்கெட்டு. தட்டைப்பயிறு 100 கிராம் பாக்கெட்டு.
சாம்பார் பொடி 50 கிராம் பாக்கெட்டு சாம்பார் பொடி. மிளகாய்த்தூள் 50 கிராம் பாக்கெட்டு மிளகாய்த்தூள். இது வந்து அன்றாடம் நம்ம வந்து எங்கெங்கேயோ போய் வாங்குறோம். ஆனால் நமக்கு ஏதாவது வருமானம் கிடைக்குதா? நம்ம செலவுகள்லாம் செலவு தான் ஆகிட்டு இருக்கு. இனிமேல் வருமானமாக மாற்றுங்க இனிமேல் வாது, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, இது வந்து ஃப்ளோர் கிளீனர். ஃப்ளோர் கிளீனர் நம்ம இதுவும் வந்து வாங்கி வீட்டுக்கெல்லாம் தேவைப்படக்கூடிய ஒன்று. ஸோ மொச்சப்பயிறு 100 கிராம், பச்சைப்பயிறு 100 கிராம். எல்லாமே பிராண்ட் நேம் போட்டு வந்திருக்கும். FOURKARTன்ற இது வந்து ஃபோர் வின்ற பிராண்டு. FOURKART four win எல்லாமே ஒன்று தான், சரிங்களா? ஸோ பச்சை பட்டாணி, இதுவும் பச்சை பட்டாணி, பச்சை பட்டாணி இது, ஓகேங்களா? பச்சை பயிறு முதல்ல பார்த்தோம், இது வந்து பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி 100 கிராம். ஸோ இது பாருங்க, சோம்பு, சோம்பு 100 கிராம். ஸோ இது வந்து சீரகம், சீரகம் இது வந்து ஒரு 50 கிராம் பாக்கெட்டு சீரகம். ஸோ அடுத்து பாருங்க, கோதுமை மாவுங்க. ஸோ கோதுமை மாவு அரை கிலோ பாக்கெட்டு கோதுமை மாவு. ஸோ எல்லாமே இந்த பிராண்டில் வந்து வந்துடும். ஸோ கோதுமை மாவு 2 பாக்கெட் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது எத்தனை கிலோ? கால் கிலோவா? அது 500 கிராம் பாக்கெட், அரை கிலோ பாக்கெட்டு, அரை கிலோ பாக்கெட்டு 2 வந்துருச்சு. ஸோ வெந்தயம், ஸோ வெந்தயம் ஒரு பாக்கெட் தந்துடுறாங்க. ஸோ சிக்கன் மசாலா 100 gram packet. Chicken masala, chicken 60 masala 100 gram. இது வந்து சிக்கன் மசாலா, சிக்கன் மசாலா இது சக்தி பிராண்டில் நமக்கு சிக்கன் மசாலா பாக்கெட் வந்து வந்துடுது. ஸோ கடுகு, கடுகு பாருங்க, கடுகு ஒரு பாக்கெட்டு. ஸோ அடுத்து வந்து ஹார்பிக், நம்ம ஹார்பிக்னு சொல்லுவோம். இது வந்து ஃபோர் வின்ல இவங்களோட ஓன் பிராண்ட் இது எல்லாமே, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, சூப்பராக க்ளீனும் ஆகுது. நம்ம வந்து போன பாக்கெட்லேயே வந்து நல்லாவே க்ளீன் ஆச்சு. ஸோ அடுத்தது இட்லி மிளகாய் பொடி, இட்லி மிளகாய் பொடி சக்தி பிராண்டில் நமக்கு வந்து கிடச்சிருச்சு. ஸோ இப்போ பாருங்க, நமக்கு இத்தனை வகையான ப்ராடக்ட்ஸ். ஸோ மளிகை செலவுகளை வருமானமாக மாற்றுங்க. நம்ம எங்கேயோ போய் செலவு பண்ணிகிட்டு இருக்கோம், நம்ம செலவு தான் ஆகிட்டு இருக்கு. இந்த கம்பெனிக்காரங்க வருமானமாக மாற்றி கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து 3990 ரூபா பேக்கேஜ் நான் எடுத்திருந்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் கிடைக்கும் எனக்கு. இந்த பொருட்கள்லாம் மாதம் மாதம் கிடைக்க போகுது. ஓகே, எத்தனை? 1 2 3 4 5 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. 20 வகையான ப்ராடக்ட்ஸு மாதம் மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சரிங்களா? ஸோ இதே மாதிரி வேணுனாலும் இதே மாதிரி வாங்கிக்கலாம். இல்லை பொருட்களை மாற்றி வாங்கினாலும் பொருட்கள் மாற்றி வாங்கிக்கலாம். அதுக்குண்டான ஃபார்ம்ஸ் எல்லாம் மாதம் மாதம் ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஸோ மாதம் மாதம் ஓப்பன் ஆகும்போது நம்ம மாதம் மாதம் வாங்கிக்கலாங்க. ஸோ இது எங்கே போய் நம்ம வந்து வாங்குறோம் இல்லையா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். அக்கம் பக்கம் கடையில் போய் வாங்கினா நமக்கு செலவு தான். ஆனால் இந்த கம்பெனிக்காரங்க நமக்கு வருமானம் தராங்க. ஸோ FOURKART கம்பெனியில் மட்டும் நமக்கு டெய்லி 19 ரூபா கிடைக்கும். இந்த 3990 ரூபா பேக்கேஜ் ஜிஎஸ்டியோட சேர்த்து வரும். ஸோ கம்பெனி பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 3800 ரூபா பேக்கேஜ். ஸோ 3800 ரூபா பேக்கேஜுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு மாதம் மாதம் தெளிவாக நோட் பண்ணும் இந்த பாயிண்ட்டை. ஒன் டைம் கிடையாது, மாதம் மாதம் கிடைக்குது 12 மாதத்துக்கு. சரிங்களா? அப்போ மாதம் மாதம் தான் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. நமக்கு 9000 ரூபா மதிப்புள்ள பொருட்களை வந்து நமக்கு தராங்க. ஓகேவா? எப்படி பார்த்தாலுமே நமக்கு சேஃப் தாங்க. மாதம் மாதம் நம்ம மளிகை பொருட்கள் எங்கேயோ போய் வாங்கினா நமக்கு செலவாயிட்டு இருக்கு. இவங்க தந்துடுறாங்க இல்லையா, நமக்கு பணமும் தராங்க இல்லையா? ஸோ பொருட்களும் வந்துடுது, நமக்கு பணமும் தராங்க இல்லையா? 19 ரூபா 0.5, அதாவது நீங்கள் எவ்வளோக்கு பொருட்களை வாங்கினாலுமே 0.5% உங்களுக்கு வந்து 360 நாட்களுக்கு இந்த பேக்கேஜில் கிடைக்கும். அதாவது 3990 ரூபா பேக்கேஜ் இது. ஓகேங்களா? 20 வகையான ப்ராடக்ட்ஸு 12 மாதங்களுக்கு கிடைக்கும். மாதம் மாதம் 12 மாதங்கள் கிடைக்கும். ஸோ மாதம் மாதம் உங்களுக்கு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். ஃபார்மில் இதே ப்ராடக்ட்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லைனா எனக்கு இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது, போன மாதம் வாங்குற ஸ்டாக் இருக்குது, எனக்கு வந்து வேறு ப்ராடக்ட்ஸ் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ள நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குங்க. ஸோ பணம் எல்லாம் பணக்கருப்பட்டி, தேன் வகைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த லிக்விட் ஐட்டம்லாம் இருக்குது பார்த்தீங்களா? லிக்விட் ஐட்டங்கள்லாம் இன்னும் நிறைய இருக்குது. உள்ளுக்குள்ளே காம்போ பேக்லாம் இருக்குது. எல்லாம் ஓன் பிராண்ட்ஸில் தயாரிக்கனால இவங்க வந்து தர முடியுது. அது இல்லாமல் மற்ற கம்பெனி பண்ணாத ஒன்றே இவங்க பண்ணுறாங்க. என்னென்னா டெய்லி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 19 ரூபா கிடைக்குது இந்த பொருட்கள் வாங்குறதுக்கு. ஓகே, 3800 ரூபா பேக்கேஜ் மட்டும் தான் இந்த ஆஃபர் அந்த இது இருக்குது. டெய்லி 19 ரூபா 0.5னா எவ்வளோங்க? 3800 ரூபா 0.5னா எவ்வளோ? டெய்லி 19 ரூபா. டெய்லி 19 ரூபா வந்து உங்களுக்கு 360 நாட்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? அந்த பணத்தை எடுக்க சின்ன கண்டிஷன் மட்டும் இருக்குது. ஓகேவா? ரெண்டு direct referral must. So left side ஒன்று, ரைட் சைடு ஒன்று. இது நல்ல கம்பெனி தானே. ப்ராடக்ட் வாங்கி கொடுத்து நம்ம வந்து இந்த பிஸ்னஸ் பண்ண போகிறோம். ஸோ ப்ராடக்ட்டுக்கு ப்ராடக்ட்டு மாதம் மாதம் கிடைக்குது. டெய்லி 19 ரூபா வருமானம் கிடைக்குது இல்லைங்களா? எப்படி தராங்க கம்பெனி, எப்படி தர முடியுது இந்த கம்பெனி அப்படின்னா, இவங்க வந்து இவங்க வந்து ஓன் பிராண்ட்ஸ், அதாவது பனக்கருப்பட்டி பணம் வெல்லம்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா? அப்போ தேன் வகைகள், ஸோ இந்த மாதிரி வந்து லிக்விட் ஐட்டம்ஸ்லாம் ஓனாக வந்து ஓனாக தயாரிக்கிறாங்க. ஸோ ஓனாக பண்ணி நம்ம மேனுஃபேக்சரிங் இடத்துல போய் வாங்கும்போது காசு கம்மியாகவே கிடைக்கும், எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ மார்க்கெட்டில் ஹோல்சேல் மார்க்கெட்டில் போய் வாங்கும்போது ஒரு ரேட் இருக்குது. எல்லாமே ஹோல்சேல் மார்க்கெட்டில் தான் அதிகமான பேர் கடைக்காரங்களாம் போய் வாங்கிட்டு வந்து நம்ம தெருக்கள்லாம் வித்துட்டு இருப்பாங்க, எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த ஹோல்சேல் மார்க்கெட்டிங்க்கு எப்படி கிடைக்குது? டேரெக்டாக மேனுஃபேக்சரிங்லேருந்து வாங்கும்போது அவனுக்கு சீப்பாக கிடைக்கும் இல்லைங்களா? இவங்க மேனுஃபேக்சர்கிட்டே நம்ம வாங்கும்போது இவங்க டேரெக்டாக மக்கள்கிட்டே சேல் பண்ணும்போது இவங்களுக்கு வந்து லாபங்கள் கிடைக்குது. லாபத்தை மக்களுக்கே கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இவங்க வருமானமும் தராங்க இல்லையா? ஸோ டபுள் ரேட்டாகவே தான் இருக்கும். ஆனால் வருமானம் தராங்க. ஆனால் இந்த பேக்கில் வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேவிங் தான். மாதம் மாதம் நீங்கள் கணக்கு போட்டு பாருங்க, இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து மாதம் மாதம் கிடைக்குதுங்க. இப்போ 5000 ரூபா செலவு பண்ணுறீங்க மளிகை பொருட்கள், மாதம் மாதமே நான் செலவு பண்ணுறோமா இல்லையா?
ஒன் டைம் இதில் செலவு பண்ணி பாருங்க. உங்களுக்கு ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா அடுத்தடுத்த மாதம் வந்து வந்துட்டே இருக்க போகுது இல்லைங்களா? ஃபஸ்ட்டு 787 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இதே ப்ராடக்ட்ஸ் 787 ரூபாய் கிடைக்கும். அது ஒன் டைம் மட்டும் கிடைக்கும், சரிங்களா? இதே வந்து 3990 ரூபா பேக்கெட்டுக்குன்னா இதே ப்ராடக்ட் மாதம் மாதம் கிடைக்கும், சரிங்களா? மளிகை பொருட்களை வருமானமாக மாற்றுங்க. நம்ம வந்து அதை சொல்லிக் கொடுக்க போகிறோம். டெய்லி 19 ரூபா இந்த கம்பெனி தராங்க. அது மட்டும் இல்லாமல் binary match income. So left side ID, right side ID 3800 கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 500 ரூபா பேல் மேட்ச். உங்கள் கீழே இருக்கவங்களும் அதே மாதிரி லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று கொண்டு வந்தாங்கன்னா அதே 500 ரூபா உங்களுக்கு கிடைக்கும், அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ பைனரி இன்கம் பற்றி தெரியும் இல்லையா? ஸோ பேல் மேட்ச் இன்கம் எல்லாமே டீம் சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. உங்களுக்கு கீழே நாங்களும் டீம் சப்போர்ட் வந்து எங்களுக்கு ஐடி அதிகமாக வந்துச்சு அப்படின்னா நாங்களும் டீம் சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் வரவங்க எல்லாமே ஒரு ரெண்டு டேவரட் ஃபார் லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று கொடுத்துட்டீங்க அப்படின்னா மளிகை பொருட்களும் கிடைக்குது, வருமானம் கிடைக்குது, உங்களுக்கு வந்து வந்துட்டே இருக்க போகுது. ஸோ மாதம் மாதம் ரீபர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு கட்டாயம் வச்சிருக்காங்க கம்பெனி. ஸோ கம்பெனி தரக்கூடிய வருமானத்தையும் நீங்கள் எடுத்து ரீபர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க, சரிங்களா? இத்தனை ப்ராடக்ட்ஸ் கிடைக்குது, நமக்கு வருமானம் தராங்க. மாதம் மாதம் நீங்கள் இப்போ நான் கொடுக்கக்கூடிய அமௌண்ட் வச்சு ரீபர்ச்சேஸ் பண்ணு அப்படின்றாங்க. பண்ண மாட்டோமாங்க? ஒரு 500 ரூபாய்க்கு ரீபர்ச்சேஸ் பண்ண மாட்டோமா? கம்பெனி தரக்கூடிய அந்த 19 ரூபா இன்கம் வச்சு நம்ம மாதம் மாதம் ரீபர்ச்சேஸ் வந்து பண்ணிக்க போகிறோம். கவலையே கிடையாது. ஏன்னா ஒரு கம்பெனியில் ஜாயினிங் வரலனா கூட ரீபர்ச்சேஸ் நடந்துகிட்டே இருந்துச்சு வச்சுக்கோங்க, அந்த கம்பெனி லாங் டைம் செயல்படும். ஸோ அது கண்டிஷனாகவே வச்சிருக்காங்க. இல்லைனா ஜீரோ ஆகிடும், நம்ம அமௌண்ட்டில் ஜீரோ ஆகுது. அதனால் எல்லா மக்களும் பர்ஃபெக்டாக பண்ணிடுறாங்க. ஏன்னா எங்கள் ப்ராடக்ட்டும் கொடுத்து வருமானம் கொடுக்குறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு மக்கள் வந்து பாதுகாப்பாக கம்பெனி ரூல்ஸை ஃபாலோ பண்ணும் இல்லைங்களா? எல்லாமே பர்ஃபெக்டாக 100% ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபாலோ பண்ணாத பர்சனுக்கு இன்கம் எதுவுமே தரமாட்டாங்க, ஜீரோ ஆகிடும். இது வரைக்கும் எந்த கம்பெனியுமே இந்த மாதிரி மளிகை பொருட்கள் கொடுத்து டெய்லி வருமானம் கொடுத்ததே கிடையாது. இதை வந்து EOW அனுமதிச்சிருக்காங்க. அதாவது இந்த கம்பெனியோட ப்ராஜெக்ட் வந்து பழைய ப்ராஜெக்ட் வந்து 1 இயருக்கு முன்னாடி வந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபெயிலியர் ஆச்சு. EOW அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஓகேவா? அதை ஓப்பனாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இவங்க பர்மிஷன் கேட்டு, ஸோ இந்த மாதிரி நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லி பர்மிஷன் கேட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து அலோட் பண்ணி பண்ணுறாங்க. கடந்த ஒரு வருஷமாக எல்லாத்துக்கும் வந்துட்டு இருக்கு. ஸோ பழைய மக்கள்லாம் வந்து உட்காந்து நெகட்டிவாக பேசி தான் உட்காந்துருக்காங்க. நம்மக்கிட்ட இந்த வீடியோ போடுறது வந்து நெகட்டிவாக தான் பேசுகிறாங்க. ஆனால் வந்து ஒருத்தன் தப்பை வந்து சரி பண்ணி கொண்டு வரான், அதை வந்து அனுமதிச்சிருக்காங்க, எல்லாமே பண்ணலாம். ஓகேவா? இந்த வாட்டி இன்னும் இந்த ஒரு வருஷமாக எந்த மக்களுக்கும் கம்பெனி பேமெண்ட் பெண்டிங் வச்சது கிடையாது. எல்லா மக்களுக்கும் ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய மக்களுக்கு எல்லாமே சென்ட் பண்ணி விட்டாங்க. ரூல்ஸை ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு ஜீரோ தான். ஓகேங்களா? யாருக்கும் தர மாட்டாங்க. ஏன்னா கம்பெனியில் இங்கே சேல்ஸ் கொண்டு வரணும், அதுதான் உண்மையான பிஸ்னஸ் இல்லைங்களா? சும்மாவே பணம் போட்டு வச்சுக்கிட்டு எனக்கு கொடுத்துருவான், கொடுங்க கொடுங்க, டீம் எடுத்து வச்சா கொடுங்கன்னு சொல்லி கேட்டுருக்கா, அதுதான் முட்டாள்தனம். அதெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு லாய்க்கே இல்லாத நபர்கள் அவங்களாம். ஓகேவா? ஏன்னா இங்கே ஒரு சேல்ஸ் நடக்கணும், சேல்ஸ்லேருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் மக்கள் கொடுக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் ரூல் போடுறாங்க. அப்போ தான் லாங் டைம் ரன் பண்ண முடியும். ஓகேவா? இதில் லட்சங்கள் கோடிகளை கூட சம்பாதிக்க முடியும். அதே மாதிரி அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ்லாம் கிடைக்குது. ஓகேவா? இந்தந்த இது பிவிலாம் அச்சீவ் பண்ணால் எல்லாமே வந்து கிடைக்குதுங்க. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, எல்லாமே ப்ராடக்ட்ஸ் பாருங்க, எல்லாமே ஒத்தான ப்ராடக்ட்ஸ், நம்ம வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தாங்க இது எல்லாமே.
ஓகேவா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓனாக வந்து அவங்களாம் இது பண்ணுறாங்க. ஸோ மற்றவங்களாம் வந்து தயாரிச்சா நம்ம போய் வாங்குறோம், நம்ம செலவு தான் ஆகுது. இங்கே வாங்கினா நமக்கு வந்து வருமானம் கிடைக்குது, வாங்க மாட்டோமா? எல்லாமே உங்களுக்கு எங்கள் ப்ராடக்ட்ஸ்லாம் புக் பண்ணுறீங்க அப்படின்னா 7 to 10 days உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். ஓகேவா? அதெல்லாம் பக்காவாக வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம குரூப்லேயும் ஜாயின் பண்ணி விட்டுருவோம், எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். சொல்லிக் கொடுக்குறத ஃபாலோ பண்ணிங்கன்னா ஜெயிப்பீங்க. எதுவுமே ஃபாலோ பண்ணாத மக்கள்லாம் தோல்வி அடைவாங்க. நிறைய கான்செப்ட் தோல்வி அடைஞ்ச மக்கள் நெகட்டிவாக பேசுறதுக்கு காரணம் என்ன? நாங்களாம் கொந்தளிச்சு போய் உட்காந்துருக்கோம். எதனால? மக்கள்கிட்ட அந்த விழிப்புணர்வுகள் இருக்க மாட்டேங்குது. பல பேர் பல விதமாக பேசி தாங்க உட்காந்துருப்பாங்க. ஓகேவா? ஒருத்தர் நல்லது பண்ணுறான் அப்படின்னா அவனுக்கு பல விளைவுகள் ஏற்படுது. ஓகேவா? அவன் மறுபடியும் வந்து நம்ம சர்வீஸ் பண்ணும்போது நம்ம வந்து ஏற்றுட்டு வாங்கிட்டு பண்ணணும். பிடிச்ச மக்கள் ட்ராவல் பண்ணுங்க, பிடிக்காத மக்கள் போயிட்டே இருங்க. நெகட்டிவ் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? நம்ம பிடிச்சிருக்கு நம்ம பண்ணுவோம். நம்ம பாருங்க ப்ராடக்ட்லாம் கண் முன்னாடி. இது வந்து மூணாவது வகை, 3 டைம் நான் ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருக்கேன், 3 டைம் வந்து வந்துருச்சு. ஓகேவா? நம்ம பணமாக பண்ணக்கூடாதா? நம்ம நாட்டில் பல முட்டா பசங்களும் இருப்பாங்க, புத்தாலிகளும் இருப்பாங்க. நமக்கு பிடிச்ச செயலை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். யாரும் இது பண்ணுறான் அது பண்ணுறான்னு சொல்லி பேசிட்டு வராங்கன்னா துவம்சம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் நம்மளாம். சரிங்களா? நமக்கு உண்மைன்னு பட்டால் அது பட்டு தெரிஞ்சு நாங்கள் செஞ்சே தீருவோம். யாருக்காகவும் நம்ம ஸ்டைலை மாற்றிக்க மாட்டோம். சரிங்களா? அப்படிப்பட்ட ஆள் நான். தைரியமாக நம்மளாம் ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஆள். மக்களுக்கு நன்மை அப்படின்னா ப்ரொமோட் பண்ணுவேன். சரிங்களா? மக்களும் சும்மா லேசுப்பட்ட ஆட்கள் கிடையாதுங்க. நிறைய தவறுகள் பண்ணுறாங்க. தவறுகள் பண்ணாமல் இருக்கணும். ஒரு சேல்ஸை கொண்டு வரணும். அதுதான் உண்மையான பிஸ்னஸ். சரிங்களா? அந்த பிஸ்னஸ் தான் கரெக்டான பிஸ்னஸ். நம்மளாம் கரெக்டான பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். மக்கள் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை ஃபாலோ பண்ணினா நீங்களும் சம்பாதிப்பீங்க. சும்மா 5க்கு 10க்கு இல்லை, லட்சங்கள் கோடிகளில் சம்பாதிப்பீங்க. சரிங்களா? பார்த்துக்கோங்க மக்களே. இந்த அளவுக்கு ப்ராடக்ட் கொடுத்து எந்த கம்பெனி வருமானம் தராங்களா? தரதே கிடையாது. ஸோ நம்ம வந்து இதை வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த போறோம். சரிங்களா? ஏன் இந்த அளவுக்கு நான் பேசுறேன் அப்படின்னா, ஒவ்வொரு தொழிலையும் ஒவ்வொரு டிராபேக் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் ஏற்படுது. எதனால ஏற்படுதுன்னு பார்க்கும்போது பின்னாடி வரக்கூடிய மக்களாக தான் இருக்காங்க நிறைய பேர். ஒரு பிஸ்னஸ்னா எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரிய மாட்டேங்குது. ஓகேங்களா? பிஸ்னஸ்னா பின்னாடி சேல்ஸ் கொண்டு வந்துட்டே இருக்கணும். நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனிலாம் எடுக்கிறதே கிடையாது. ஓகே, மக்களுக்கு தரமான ப்ராடக்ட்ஸ் வந்து போயிடும். ஏதோ மளிகை சாமான் கிடைக்குது இல்லையா, பண்ணலாம் இல்லையா, பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லதுங்க. நல்லதாங்க சொல்றோம். சேல்ஸ் கொண்டு வந்தா நல்லதுதான். இனிமேல் நாங்கள் எடுக்கக்கூடிய ப்ராஜெக்ட் எல்லாமே ஒருத்தன் கூட பாதிக்கப்பட மாட்டாங்க. எல்லாமே ப்ராடக்ட் வந்துடும். ஓகேவா? 3 கம்பெனி பண்ணிட்டு இருக்கேன். 3 கம்பெனியும் தரமான கம்பெனி. ஓகேங்களா? எஸ்பிகே பண்ணிட்டு இருக்கோம். அதையும் ஃபுல் இதோட அதிகமான ப்ராடக்ட்ஸ்லாம் வரும். அது வந்து பேர் மச்சி இன்கம் மட்டும் தான். ஸோ இதில் இந்த FOURKARTல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி இன்கம் தராங்க. ஓகேவா? அது இல்லாமல் அந்த அவங்க தரக்கூடிய இன்கம் எடுக்கிறதுக்கு அந்த கண்டிஷன்லாம் பார்த்துட்டு வாங்க. சில பேர் வந்து சும்மா மேலோட்டமாக பார்த்துட்டுலாம் வரக்கூடாது. சரிங்களா? ஏன்னா இங்கே பிஸ்னஸை ஒரு சேல்ஸ் வந்தால் தான் இன்கம் தரணும்னு சொல்லி கவர்மெண்டோட ரூல். சரிங்களா? அதனால கம்பெனி கண்டிஷன் போட்டிருக்காங்க. ரெண்டே ரெண்டு தான். அதுக்கு பண்ண மாட்டோமா? பண்ணலாம். ஏன்னா நம்ம வெளியே போய் வீட்டு செலவுகள்லாம் ஆயிட்டு இருக்கு செலவுகள்லாம் இல்லைங்களா? அங்கே போய் செலவு பண்ணி நம்ம ரெடியாக இருப்போம். இங்கே வந்து மளிகை சாமான் கொடுத்து நமக்கு வந்து வருமானம் தரான். டெய்லி 19 ரூபா சும்மா இல்லைங்க, மாசத்துக்கு 500 ரூபா. அதை வச்சு நம்ம அப்படியே பொருட்கள் வாங்க மாட்டோமா? நம்ம சம்பாதிக்கிறது எதுக்காக?
சம்பாதிக்கிறது மளிகை செலவுக்கு இருக்கு, வீட்டு வாடகை இருக்கு, இதெல்லாம் சம்பளத்துக்கு போய் வேலைக்கு போய் சம்பளம் சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா? அதை தான் இங்கே படம் போட டேரக்டாக மளிகை சாமான் வந்துடுது. என்னங்க கவலை? டெய்லி 19 ரூபா தராங்க, என்னங்க கவலை? கம்பெனியோட பிஸ்னஸ் டெவலப் பண்ணணும் அப்படின்னா நம்மளும் நம்மளோட வாழ்க்கையை உயரணும் அப்படின்னா ரெண்டு டேரக்ட் ரோல் பண்றது தப்பே இல்லை இல்லையா? பண்ணலாம் இல்லையா? பண்ணணும், சரிங்களா? பண்ணிங்கன்னா வெற்றி அடைவீங்க. ஸோ நாங்கள் தெளிவாக சொல்லிக் கொடுப்போம், மக்களை வளர்ச்சி அடைய வைப்போம். நாங்கள் சொல் பேச்சில் கேட்டீங்க அப்படின்னா வெற்றி அடையும் மக்களே, ஓகேவா? ஸோ FOURKART company இப்போ தெள்ள தெளிவாக பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ வாங்க, நம்ம டீம் வரவங்களுக்குலாம் நம்ம வந்து பேர் மேட்ச் இன்கமும் கொடுப்போம், சரிங்களா? இவங்க வந்து இந்த மாதிரி கம்பெனியில் டீம் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க எல்லாமே. ஏன்னா பேர் மேட்ச் இன்கம் வேற, டேரக்ட் ரெஃபரல் வேற. வரவங்க எல்லாமே சொல்லிடுறேன். எதுக்காக இந்த கண்டிஷன்ஸ் அழுத்தி அழுத்தி சொல்றேன் அப்படின்னா அதை காதலே வாங்க மாட்டாங்க நிறைய மக்கள். ஏன்னா பிசினஸ் கான்செப்ட்ல ஜாயின் பண்றோம் சரி, ஐயோ அரைகுறையா பார்த்து ஜாயின் பண்ணுவாங்க. சும்மா நம்ம கேள்விப்பட்ட ஆட்கள்லாம் எப்படி தெரியுமா? ஸோ ரெண்டே லைன்ல சொல்லுவாங்க சொல்லுவாங்க. நம்மள ரெண்டு லைன்ல சொல்லக்கூடிய ஆள் கிடையாது, பக்கம் பக்கமா பேசுவோம். எதனால அப்பதான் தெளிவாக சொல்ல முடியும். ரெண்டு லைன்ல எவனும் வந்து பிசினஸ் கான்செப்ட் தெளிவாக சொல்ல முடியாது. ஐயோ அப்படி சொல்றான் அப்படின்னா அவன் தான் திவாலாகி போயிடுவான். உங்களுக்கு ப்ராடக்ட் வருது, ரெண்டு லைன்ல சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ப்ராடக்ட் வருது, டெய்லி இன்கம் வருது, கம்பெனி கண்டிஷன்ஸ் ரெண்டு டேரக்ட் ஃபுல் பண்ணிட்டு நீங்க வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? வருமானம் வார வாரம் வந்துடும். நீங்க விட்ரா பண்ண கூட அவசியம் இல்லை. வார வாரம் செவ்வாய்க்கிழமைனா பேமெண்ட்லாம் வந்து போட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை எனக்கு பேமெண்ட் வர போகுது. அந்த பேமெண்ட் வந்தாலும் நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ பாதுகாப்பான கம்பெனியாக இப்போ வந்து FOURKART வந்து மாறி நிற்கிது. பழைய ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆகிருக்கலாம், இப்போ இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஒரு வருஷமாக போயிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணி தான் நம்ம எடுத்திருக்கோம். 6000 ஸ்கொயர் ஃபீட்ல வேர் ஹவுஸ் தூத்துக்குடியில் இருக்கு, சரிங்களா? போயிட்டு விசிட் பண்ணி பார்த்துருக்காங்க நிறைய ஆஃபீஸர்ஸ்லாம், அதெல்லாம் பார்த்து தான் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ நாமளும் ஒரு நல்ல கம்பெனி தேடிட்டே இருந்தோம், நம்ம FOURKARTே கிடைச்சிருச்சு, சரிங்களா? ஸோ வாங்க சம்பாதிப்போம். 3990 ரூபா பிளான் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த பேக்கேஜ் இருக்கு, 23,600 ரூபா பேக்கேஜ் இருக்கு, ஓகேங்களா? அதில் 3000 ரூபா பொருட்கள், ஓகே, 46 வகையான, இதை விட டபுளாக வந்து உங்களுக்கு ப்ராடக்ட்லாம் வரும். ஸோ இதை விட 46 வகையான பொருட்கள் வந்து உங்களுக்கு தந்துடுறாங்க. அதுலேயும் டெய்லி 100 ரூபாலாம் தராங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் கம்பெனி கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ண தேவையில்லை தான், இருந்தாலும் நம்ம சொல்லிடுறோம். நீங்கள் சேல்ஸ் வந்தால் நம்மளும் நம்ம டீம் வளர்ச்சியடையும், நம்ம வந்து அதிகமாக சம்பாதிப்போம், லட்சங்கள் கோடிகளை சம்பாதிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம், ஓகேவா? எல்லாமே பிஸ்னஸ் கொடுத்தா தான் சம்பாதிக்க முடியும். யாருமே பிஸ்னஸ் கொடுக்கல அப்படின்னா அவங்க மளிகை பொருட்கள் மட்டும் வாங்கிட்டு உட்காந்துருக்கீங்க அப்படின்னா கம்பெனி வளர்ச்சி அடையாது, உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்புறம், சரிங்களா? இங்கே வரவங்க எல்லாமே கம்பெனி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ரீபர்ச்சேஸ்ன்றது கரெக்டாக பண்ணிடணும். ரெண்டு டேரக்டர் ஹோல்டு கரெக்டாக பண்ணிடணும். பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேர் மேட்ச் இன்கம், லெவல் இன்கம், 10 level income இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் பிடிஎஃப்லாம் போட்டிருப்பேன், நம்ம பிளாங்கிங் சைட்டில் அட்டாச் பண்ணி வச்சிருப்பேன். இப்போ கூட மோர் டீட்டெயில்ஸ் சொல்லி கிளிக் பண்ணி பாருங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன் பேஜில் உங்களுக்கு வந்து அதில் ஃபுல் டீட்டெயிலாக நான் வந்து ஃபுல்லாக கொடுத்துருப்பேன், ஓகேங்களா? எல்லாமே வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் எங்கள் டீட்டெயிலாக அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா நானே ஐடி போட்டு கொடுத்துருவேன். அப்படின்னா நீங்கள் பணம் அனுப்பிச்சிட்டு என்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் டீட்டெயிலாக அனுப்பிச்சு விட்ருவேன், ஓகேவா? அதான் பணம் அனுப்பிச்சு சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சு விட்ருவேன், நீங்களே கூட ரிசர்ச் பண்ணி அந்த ப்ராடக்ட்டை செலக்ட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் 787 ரூபா ப்ராடக்ட் நாங்கள் வாங்க சொல்லியிருப்போம் வீடியோக்களில். எதுக்காக?
ஸோ நம்பிக்கை இல்லாதவங்க சின்னதாக பணம் போட்டு பண்ணி பாருங்க. நான் வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் 3990 ரூபா பேக்கேஜுக்கு மாறிடுங்க. அதெல்லாம் பெஸ்ட்டான பேக்கேஜ். சரிங்களா? இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான கம்பெனி. ஒரு ஆள் வந்து 3 ஐடி போட்டுக்கலாம். ஓகே, பிரச்சனை கிடையாது. ஒரே டீட்டில் வந்து 3 ஐடி கொடுத்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? கரெக்டாக வந்து டீம் கொடுக்குறவங்களாம் கரெக்டாக பேர் மேட்ச் பண்ணி வந்துடுங்க. இல்லைன்னா ஒரு ஐடி போட்டு ஒர்க் பண்ணுங்க. மளிகை செலவுகளை வருமானம் மாற்றுங்க, அதான் சொல்ல முடியும். சரிங்களா? நமக்கு ஏற்கனவே வந்து மாதம் மாதம் செலவுகள் பண்ணிட்டு இருக்கோம். மளிகைக்காக 5000 ரூபா மினிமம் செலவு பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? உண்மைதானே? எல்லா ஃபேமிலியும் செலவு பண்றீங்க இல்லையா? அந்த செலவுகளை அங்கெல்லாம் வாங்குறதுதான் செலவு. நம்ம FOURKARTல வாங்க உங்களுக்கு லாபம். வாங்கி பயன்படுத்தி பாருங்க. உள்ளுக்குள்ள இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்கு. இதுதான் பெஸ்ட்டான பேக்கேஜ்னால இது சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? மற்றெல்லாம் வந்து சிங்கிள் ப்ராடக்ட் வாங்கினா அது விலை அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே வந்து இன்கமும் தராங்க. சரிங்களா? மளிகைகளில் போய் வாங்கணும், சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கணும் அப்படின்னா நமக்கு இன்கம் கிடையாது. இங்கே நீங்கள் எவ்வளோ ப்ராடக்ட் வாங்கினாலும் உங்கள் அந்த பணத்தை நீங்கள் வாங்கக்கூடிய பணத்தை ரிட்டர்ன் தந்துடுறாங்க. அது கண்டிஷன் மட்டும் இருக்குது, அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அது ரெண்டு டேரக்டர் ஃபுல்லு, அதுக்கப்புறம் மாதம் மாதம் ரீபர்ச்சேஸ் மஸ்ட்டு. ரீபர்ச்சேஸ்லாம் கவலையே கிடையாது. கம்பெனி தரக்கூடிய வருமானத்தை வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம் இந்த பேக்கேஜில் வரவங்க. சரிங்களா? இதே வந்து ரெண்டு டேரக்டர் ஃபுல்ன்றது நீங்கள் லெஃப்ட் ரைட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் விட்ரா மேலே இருக்கக்கூடிய ஐடிக்கு வந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு ஐடிக்கும் ரெண்டு டேரக்டர் மஸ்ட், அவ்வளோதான். சரிங்களா? அப்படி கீழே கீழே போகும்போது பேர் மேட்ச் இன்கமும் பைனா இன்கமும் உங்களுக்கு 1000 ருபீஸ் பர் டே. மற்றதெல்லாம் அதிகமாகதெல்லாம் கம்பெனிக்கு லாபம். அதுவும் நிறைய தான், நல்லா தானே இருக்குது. ஓகேவா? கம்பெனி எப்படி டிசைன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் இதுலேயும் வீடுக்கான்னு சொல்லி வாங்கி செட்டில் ஆகலாம். அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ்லாம் இருக்குது. சரிங்களா? நிறைய விஷயங்கள் நம்ம அச்சீவ் பண்ணிட்டே வந்தால் அது அங்கேயும் கிராசரி கிட்டு, சேரீ, ஹெட்ஃபோனு, கோவா டூரு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தராங்க. வீடு காருன்னு சொல்லி நிறைய வந்து நமக்கு அந்த அந்த பிவி மேட்ச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தராங்க மக்களே. ஓகேவா? ஸோ இப்போ ப்ராடக்ட்லாம் பார்த்தோம், நல்லாவே இருக்குது. நீங்களும் வாங்கி பாருங்க. இப்போ அதிகமான பணம் போட்டு நம்ம லாக் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேவா? நிறைய விஷயங்கள் நம்ம சோசியல் மீடியா பார்த்துட்டு தான் இருக்கோம். அவன் ஏமாத்துறான் இவன் ஏமாத்துறான்னு பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? ஆனால் சின்னதாக ஒரு பணம் போட்டு தொழில் பண்ணுறது தப்பே கிடையாது. ஓகேங்களா? வாங்கி பாருங்க, மளிகை பொருட்கள் வந்துடுது. சரிங்களா? நீங்கள் டெஸ்டிங்க்கு ஒரு 750 ரூபா காம்போ பேக் போட்டு பாருங்க. நான் சொல்லியிருப்பேன், அந்த டிஸ்கிரிப்ஷன் பேஜில் எல்லாமே லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கி பாருங்க. சரிங்களா? ஸோ வேர் ஹவுஸ் எங்கே இருக்குது, இந்த கம்பெனியோட வேர் ஹவுஸ் எங்கே இருக்குன்னு சொல்லி வீடியோ போட்டிருப்பேன். அதையும் அந்த லிங்க்ல அட்டாச் பண்ணி வச்சிருப்பேன். ரெண்டு வீடியோ அட்டாச் பண்ணி வச்சிருப்பேன், பார்த்துருங்க. ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்னோட வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருப்பேன், வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8668103686 வாட்ஸ்அப் பண்ணுங்க. இன்னும் தெளிவாக வந்து அந்த இதெல்லாம் அனுப்பிச்சி விடுவேன். நீங்கள் 750 ரூபா போட்டு வழிக்குலாம் வருதான்னு பார்த்துட்டு கூட 3990 ரூபா அப்கிரேட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மேக்ஸிமம் 7 to 10 டேஸ்க்குள்ள உங்களுக்கு ப்ராடக்ட்லாம் வந்துடுங்க. சரிங்களா? அதெல்லாம் கவலையே கிடையாது. ஸோ தெளிவாக நாங்கள் மக்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். சொல்லிக் கொடுக்க நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா எல்லாருமே சேமாக சம்பாதிக்கலாம். இங்கே வந்து இந்த துறை தான் எல்லாத்தையும் வளர்ச்சியடைய வைக்கும். அதாவது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறை தான் மக்களை வந்து வளர்ச்சியடைய வைக்கும். ஓகேவா? அது தெரிஞ்சுக்கோங்க. வேலைக்கே போயிட்டு இருந்தால் நமக்கு வந்து சத்தியமாக முடியாது. இதாவது நமக்கு வந்து நிறைய பேர் சோசியல் மீடியா உட்காந்து நல்ல மாதிரியே பேசிட்டு இருப்பான். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். சரிங்களா? அதாவது அவன் ஏமாத்துறான் இவன் ஏமாத்துறான். இப்போ கூட ஒருத்தன் வந்து கட்சிக்காகவே பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் அவங்களும் தவறுகள் பண்றாங்க. தெரியுங்களா? நம்மளும் சும்மா லேசுப்பட்ட ஆள் கிடையாது. அதாவது நமக்கு எல்லாமே ஈக்குவல் தான். நம்மளாம் மனுஷங்க மனுஷங்களா தான் பார்ப்போம். அதாவது ஏழை எளிய மனிதனையும் நமக்கு வந்து ஈக்குவலா பார்க்கக்கூடிய துறை இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறை தான். ஏன்னா வேலைக்கு போகும்போது அங்க வந்து படிப்பு பேசும். படிச்சவன் அறிவு இல்லாதவன்லாம் படிச்சவனா இருக்கான். ஓகேவா? இங்க அறிவே இல்லாதவங்க கூட அவன் புத்திசாலியா இருக்கான் இல்லைங்களா?
ஆனால் அங்கே பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்க. உங்க படித்தவங்களுக்கு ஹை பொசிஷன் ஹை சேலரி, படிக்காதவங்களுக்கு லோ பொசிஷன், வேலை பெண்ட் எடுத்து உங்களுக்கு வந்து கசி புழிஞ்சு அவங்களுக்குலாம் சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேவா? இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? வேலைக்கே போயிட்டு இருக்காதீங்க, தொழில் பண்ணுங்க சைடா. வேலைக்கு போவாங்க, தப்பு இல்லை, அதை தப்பு சொல்ல வரல. தொழில் பண்ணணும் சைடா. அதாவது நம்ம பண்ணக்கூடிய செலவுகளை தான் வருமானமாக சொல்றேன். அனாவசிய செலவுகள், அனாவசியமான அத்தியாவசிய செலவுகள் இல்லைங்களா? அதெல்லாம் அத்தியாவசிய செலவுகள், அத்தியாவசிய செலவுகளையும் வருமானமாக மாற்றணும். அதான் நம்ம கான்செப்ட். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. நம்ம நிறைய விஷயங்கள் பேசுவோம் இதை பத்தி. ஏன்னா வந்து நம்ம யாருமே வாழ்க்கைக்கு உதவக்கூடிய வழிகள் சொல்ல மாட்டாங்க. அவன் தப்பு பண்றாங்க தப்பு பண்றான்னு சொல்லுவாங்க. ஆனா வாழ்க்கைக்கு உதவக்கூடிய வழிகள் எவனும் சொல்றான் அப்படின்னா அவன் பேச்சை கேளுங்க. சரியா? அதிகமா லட்சக்கணக்கில் போட்டால் தான் நம்மளால லாக் ஆகும். இதெல்லாம் 3990 ரூபா போட்டு இதெல்லாம் பண்ணி பாருங்க. ஒரு தொழில் பண்ற தப்பு இல்லை இல்லையா? பண்ணி பாருங்க. ஐயோ, இப்போ பொருட்களும் கிடைக்குது, மாசம் மாசம் கிடைக்குது. கம்பெனி ரூல்ஸை ஃபாலோ பண்ணா அவன் நல்லதுதான் கொண்டு வரான், மக்களுக்கு நல்ல சேவை தான் பண்றான் இல்லைங்களா? அப்ப நான் பண்ணலாம் இல்லையா? வெறும் 3990 ரூபா ஒரு தொழில் வாய்ப்பு கிடைக்குது, லட்சங்களை சம்பாதிக்கிற தொழில் வாய்ப்பு கிடைக்குது. அப்ப நான் பண்ணலாம் இல்லையா? லாபம் நஷ்டமாங்க, பண்ணி பாருங்களேன். ஓகேங்களா? நம்மளே சொந்த தொழில் பண்ணா கூட ஒரு தொழில் பண்ணி பார்ப்போம், அதில் லட்சங்களை போடுவோம், லாபம் நஷ்டம் தான் எடுத்து தான் போயிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இருக்கணும். ஆன்லைன் பிசினஸும் ஒவ்வொரு தொழிலும் அந்த மாதிரி பண்ணுங்க. லட்சங்களை போட்டுலாம் நீங்க பண்ண வேணாம் எந்த தொழிலும். ஆனா ஒரு 10,000 ரூபா ஒதுக்கி பண்ணி பாருங்க. ஓகேவா? செட் ஆகணும்னா அதுக்கப்புறம் விட்டு போகலாம், அவ்வளவுதான். சரிங்களா? இது செட் ஆகும், இந்த பிசினஸ் செட் ஆகும். நான் சொல்லக்கூடிய பிசினஸ் தான் யாருக்கும் லாஸ் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி எஸ்பிகேல ஃபுல் தொகைக்கு மளிகை பொருட்கள் தராங்க. அதே மாதிரி நம்ம ஆஃபர்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம். என்ன மாதிரி ஆஃபர்ஸ்னா, ஃபின்சோபென் ஒரு கம்பெனி பண்ணிட்டு இருக்கோம். அதில் 11,800 பேக்கேஜ் போட்டீங்கன்னா 2000 ரூபா நாங்கள் உங்களுக்கு தரோம். ஓகேவா? 11,800 பேக்கேஜ், அதுலேயும் வந்து கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? நம்ம 11,800 போட்டு கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னா பண்ணலாம். ஒவ்வொரு மக்களும் பண்ணணும். சரிங்களா? தொழில்னா என்ன, அதை விழிப்புணர்வுகள் கொண்டு பண்ணீங்க அப்படின்னா எல்லாருக்கும் வெற்றி தான். அந்த விழிப்புணர்வுகள் இல்லாம வந்தாங்க அப்படின்னா நமக்கு அழிச்சிட்டு போயிடுறாங்க அந்த விழிப்புணர்வு இல்லாத மக்கள் தான். சரிங்களா? அதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? மக்களுக்கு எது பாதுகாப்பு எது பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி கண்டுபிடிச்சாச்சு. மற்ற மாதிரி கிடையாது. சும்மா வந்து எல்லாமே போய் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கக்கூடிய ஆள் நாங்கள் கிடையாது. வளர்ச்சி அடையக்கூடிய வைக்கக்கூடிய துறை இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறை தான். அதில் பாதுகாப்பான துறையை சூஸ் பண்ணி நம்ம பண்ணணும். ஓகேங்களா? அதான் புத்தால்தனம். நாங்கள் மக்களுக்கு நல்லா சொல்லிக் கொடுப்போம். மக்கள் கேட்க தயாராக இருந்தீங்க அப்படின்னா இங்க சம்பாதிக்கலாம் மக்களே. ஓகேவா? ஏன்னா மக்கள் சைட்லையும் நிறைய தவறுகள் நடக்குது. எங்க பிசினஸ் கொடுக்காமயே சும்மாவே சம்பாதிக்கணும்னு சொல்லி நிறைய மக்கள் வராங்க. ஓகேவா? நாட்டில் பல பேர் இருக்காங்க இல்லையா? நல்லவனும் இருக்கா கெட்டவனும் இருக்கா, அதில் கலந்தா இருக்கும். இங்க நல்லவங்களோட சேர்ந்தா நம்ம நல்லவங்களா மாறுவோம், கெட்டவங்களோட சேர்ந்தா கெட்டவங்களா மாறுவோம். ஒண்ணுமே தெரியாத மக்களும் இருக்காங்க ஒரு கேட்டகரி. அவங்களோட சேர்ந்து வந்து தொழில் பண்ணோம்னா அவங்களோட ஒன்றும் தெரியாத மாதிரி தான் இருப்போம் நம்ம. சரிங்களா? பார்த்துக்கோங்க. விழிப்புணர்வு கொண்ட மக்களா எல்லாமே மாறணும். ஓகேவா? எதுவுமே தெரியாம இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனா தெரிஞ்சுக்கணும். ஒரு பிசினஸ் கான்செப்ட்ல வரீங்க அப்படின்னா அந்த லீடர் என்ன சொல்றான், இப்போ நான் எனக்கு கீழே ஜாயின் பண்ணிக்கலாம், நான் என்ன சொல்றேன் அதை முழுசா கேட்கணும். இந்த டவுட் இருந்தால் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். நான் குரூப்ல சொல்லுவேன், அதெல்லாம் நோட் பண்ணணும், அதை ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? இதெல்லாம் ஃபாலோ பண்ணினா உங்களுக்கு வெற்றி தான். எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்டேன், ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் வந்து குரூப்ல எட்டி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி எட்டி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கத்துக்க முடியாது.
பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியாது. அப்போ தோல்வி தான் கிடைக்கும். அப்போ வந்து மற்றவங்களை குறை சொல்லிட்டு உட்காந்துருக்க கூடாது. சரிங்களா? அதை வந்து தெளிவாக சொல்லிக்கிறேன் நான். யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. நம்மளும் தில்லா என்னோட மனசாட்சிக்கு உட்பட்டு தெளிவாக மக்களுக்கு பாதுகாப்பு தொழில் தான் நாம் சொல்லிட்டு இருக்கோம். மக்கள் தான் பல பேர் ஆரோக்கிய கம்பெனியில் வந்து அழிச்சு விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் IOWன்னு சொல்லி ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்காங்க, கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அது சரியான செயல் தான். அரசாங்கத்தை தலை வணங்கலாம். ஓகேவா? ஏன்னா வந்து நிறைய டீம் கொடுக்காம வந்தாலுமே மக்கள் கொடுக்க மாட்டாங்க. டீம் கொடுக்காத டீம் growth கம்மியாகுதுன்னா கம்பெனி கண்டிப்பாக திவாலாகுது ஒரு கம்பெனியில். அதனால தெளிவான கம்பெனிகளும் நாம பார்த்து எடுக்கணும். மக்களுக்கு பாதிப்பே இல்லாத கம்பெனியை நம்ம பார்த்து எடுக்கணும். அதை வந்து தெளிவாக நாங்கள் உணர்ந்தோம். சரிங்களா? அதை வந்து நீங்களும் உணரணும். இப்போ நாம வந்து நல்லா எஃபோர்ட் போடுறோம், நல்லா ஒர்க் பண்றோம். அதே மாதிரி நம்மள மாதிரி பல மக்கள் ஒர்க் பண்றாங்க, அவங்களும் பாதிக்கப்படுறாங்க. நல்லா எதுவுமே எஃபோர்ட் போடாத மக்களால எஃபோர்ட் போடக்கூடிய மக்களும் பாதிக்கப்படுறாங்க. இதெல்லாம் நாங்கள் தெளிவாக கண்டுபிடிச்சோம். சரிங்களா? இதுவுமே வந்து அந்த மாதிரி மக்களால நல்லா வேலை செய்யக்கூடிய மக்களுக்கும் எந்த வித பாதிப்பு வரக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் தெளிவாக இருக்கோம். அதுக்காக தான் இந்த ப்ராஜெக்ட்ல எடுத்து பண்றோம். ஐயோ, இதனால எந்த வித பாதிப்பும் வரப்போவது கிடையாது. யாருமே பெருசு பெருசாக அமௌண்ட்டும் போட போவது கிடையாது. சரிங்களா? நீங்க வந்து நல்லா சம்பாதிக்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உழைப்பை போட போறீங்க, அவ்வளவுதான். 2 பேர் ரொம்ப மினிமம் ஒர்க்கு தானே. 8 மணி நேரம் கஷ்டப்படுறோம் வேலைக்கு போய், 40 வருஷங்கள் கஷ்டப்பட ரெடியா இருக்கும். அதெல்லாம் பண்ணும்போது அசால்ட்டா பண்ணும்போது இதை பண்ண மாட்டோமா மக்களே? எல்லாருமே ஒற்றுமையா மளிகை பொருட்களை வெளியே வாங்குறீங்க, இங்க வந்து வாங்க மாட்டோமா மக்களே? இங்க வருமானம் தரான், வாங்க மாட்டோமா மக்களே? ஸோ சிந்திச்சு செயல்படுங்க, வெற்றி நிச்சயம். சரிங்களா? ஓகே மக்களே, மீண்டும் அடுத்த வேளை சந்திப்போம். FOURKART ஒரு மிக தரமான கம்பெனியா மாறி நிக்குது. இப்போ வந்தீங்கன்னா சம்பாதிப்பீங்க. ஸோ டவுட் இருந்தது உங்களுக்கு அப்படின்னா 757 ரூபா ப்ராடக்ட் வாங்கி பாருங்க. அது வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க பெரிய பெரிய பேக்கேஜ்லாம் அதுக்கு அப்கிரேட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அக்ரிமெண்ட்டும் தராங்க பெரிய பெரிய பேக்கேஜ்லாம். சரிங்களா? இதை நாங்கள் தெளிவாக சொல்லிடுறோம். மக்களுக்கு இந்த அவேர்னஸை நாங்கள் ஏற்படுத்துவோம். மக்களுக்கு நல்ல விழிப்புணர்வு நாங்கள் கொடுப்போம். FOURKARTல ஜாயின் பண்ணக்கூடிய மக்களுக்கு, கம்பெனி ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய மக்களுக்கு எந்த வித பாதிப்பும் வராது. சரிங்களா? நமக்கு தொழில் வாய்ப்பை கொடுக்கலாம். அந்த தொழில் வாய்ப்பை எப்படி பயன்படுத்தி நம்ம முன்னுக்கு போகணும் அப்படின்றதான் நம்ம யோசிக்கணும். சரிங்களா? நான் அதான் யோசிப்பேன். மக்களுக்கு நல்லதாக தான் சொல்லுவேன். டீம் சப்போர்ட்டும் நான் பண்ணி கொடுப்பேன். அதுக்காக டீம் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க பண்ணாமலாம் இருக்கக்கூடாது. சரிங்களா? 2 டேரக்டர் பண்றது வேற, டீம் சப்போர்ட்ன்றது வேற. 2 டேரக்டர் நீங்க கீழே அவங்க ஐடியில காட்டினா மட்டும் தான் நீங்க விட்ரா எலிஜிபிள் ஆக முடியும். சரிங்களா? அதே மாதிரி மாசம் மாசம் அவங்க தரக்கூடிய அமௌண்ட்டை வச்சு நம்ம ரீபர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பொருட்களும் கிடைச்சிருது, அதையும் ரிட்டர்ன் தரான். 20 லெவல் ரீபர்ச்சேஸ் இன்கம் இருக்கு, பைனரி இன்கம் இருக்கு, லெவல் இன்கம் இருக்கு, 10 லெவல். எவ்வளவு பெரிய விஷயம். அவார்டு அண்ட் ரிவார்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் இந்த கான்செப்ட் பயன்படுத்தி வெற்றி அடையணும் மக்களே. ஓகேவா? நாங்க சொல்லித் தருவோம். இன்னும் டீட்டெயிலாக நம்ம வந்து பிளாங்க் ஷீட்ல போட்டிருக்கோம். அதை படிச்சு பாருங்க, ஃபுல்லா படிச்சு பாருங்க. சும்மா அரைக்குறையா படிச்சு பார்க்க கூடாது. ஃபுல்லா நான் லென்த்தா போட்டிருப்பேன். ஒரு பிசினஸ் கான்செப்ட் ஜாயின் பண்றோம் அப்படின்னா ஃபுல்லா தெரிஞ்சுட்டு வரணும். சரிங்களா? அரைக்குறையா தெரிஞ்சுட்டு வரக்கூடாது, அப்ப கேள்வி கேட்கக்கூடாது. நாங்களாம் ஃபுல்லா சொல்லித் தரக்கூடிய ஆள். நாங்க சொல்லித்தரது தான் ஃபுல்லா கேட்க மாட்டேன்றீங்க. கேளுங்க, நீங்க வந்து வளர்ச்சி பாதைக்கு போவீங்க. சரிங்களா? அதான் நாங்கள் சொல்லிக்கிறோம். ஓகே, FOURKART நமக்கு வந்து பொருளும் கொடுத்து உடம்பும் தராங்க. கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணிட்டு நீங்க விட்ராவும் பண்ணிக்கலாம்.
நல்லதா படுது அப்படின்னா நீங்கள் கனெக்ட் பண்ணுங்க, என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. எல்லாமே நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். எப்படி ஜாயின் பண்ண நாங்களே ஐடி போட்டு ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோம். பொருட்கள்லாம் உங்களுக்கு வந்து சேர வரைக்கும் நாங்கள் ஃபாலோ பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? ஓகே மக்களே, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குரூப்பில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் கவனிக்கணும், நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கணும். நான் அதிகமாக சொல்ல மாட்டேன். சிம்பிளாக இதெல்லாம் பண்ணுங்க. உங்களுக்கு விட்ராலுக்காக தான் நான் சொல்லுவேன். விட்ரா இதெல்லாம் பண்ணால் விட்ரா வரும்னு சொல்லி நான் சொல்லுவேன். அதை ஃபாலோ பண்ணிடுங்க. அதே மாதிரி மாதம் மாதம் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அந்த ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபில் பண்ணுன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி ஃபில் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு ப்ராடக்ட்லாம் ரிசீவ் ஆகிட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ கவனிக்காமல் விட்டுட்டு நீங்கள் வரதுக்கு இது பண்ணிட்ட கூடாது. சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் எடுத்து சொல்ல போறோம். மக்கள் சரியா புரிஞ்சுட்டு ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி தான். சும்மா அறிவில்லாத மக்கள் மாதிரி உட்காந்துட்டு இவன் தப்பு, இவன் சொல்றதுதான் இப்படிதான் நடக்குது, அவன் சொல்ற அப்படிதான் பேசி உட்காந்து கூடாது. ஓகேவா? நாங்களாம் உண்மையா நியாயமா பண்றோம். மக்கள் கிட்ட தவறுகள் நிறைய இருக்கு, திருத்திக்கணும். ஓகேவா? ஓகே, பார்த்துக்கோங்க மக்களே. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.